ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இந்த லைவ் இப்போ எதுக்குன்னா, நான் ட்ரேடிங்கில் 2 லட்சம், 2 லட்சம்னா ஒரு $2500 வரும். நான் ஒரு மாதத்துக்கு முன்னாடி இருந்து பர்சனலாக பண்ணி பண்ணி மாதம் 5 to 10% பண்ணி 5 இயர்ஸ் கன்டினியூவாக 5 இயர்ஸ் பண்ணுறதை பற்றி தான் நான் இந்த சேனலில் வீடியோவாக போட்டுட்ருக்கேன். அதை பற்றின ஒரு சின்ன வீடியோ தான் அது. ப்ளஸ் இதில் OCTAFX copy trading அது எப்படிங்கிறதையுமே நான் சொல்கிறேன், ஓகேங்களா? ஆல்ரெடி அந்த சேனலில் நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தெரியும், டெய்லி ப்ராஃபிட் வந்து போட்டிருப்பேன். நான் 2019லேருந்து இதில் ட்ரேட் பண்ணிகிட்ருக்கேன், ஓகேங்களா? இதுதான் அந்த சார்ட்டு. அந்த 9வது இருக்குது பார்த்தீங்களா, 2143ல் நான் ஆரம்பித்தேன். ஒரு 2 மாதத்தில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு 300-700 டாலருக்கு மேலே ப்ராஃபிட் பண்ணிவிட்டு அதை காப்பி ட்ரேடிங்காக கன்வெர்ட் பண்ணிட்டேன், ஓகேங்களா? அதை தான் இப்போ போட போகிறேன். இது ரொம்ப சிம்பிள்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் சிரமமான வேலை தான். கொஞ்சம் எனக்கு ஒரு 5 to 6 வருஷம் ஆச்சு இதை கற்றுக்கிறதுக்கு. இது கரெக்டாக money management, risk, mind management ரொம்ப முக்கியம். Chart management, trade management, price action இதெல்லாம் பார்க்கணும், ஓகேங்களா? இவ்வளோ விஷயம் இருக்குது இதில். நான் வந்து கோல்டில் மட்டும்தான் ட்ரேட் பண்ணுவேன், வேறு எதுலேயும் ட்ரேட் பண்ண மாட்டேன். ஏன்னா நான் ஒரு 4 வருஷமாக அதை மட்டுமே கற்றுக்கிட்டேன். அதனால எனக்கு கோல்டு மட்டும்தான் ட்ரேட் பண்ணுவேன், வேறு எதுலேயும் ட்ரேடு பண்ண மாட்டேன். ஏன்னா கோல்டு கொஞ்சம் ட்ரஸ்டபுளாக இருக்குது, உலகம் பூரா பண்ணுறங்காட்டி வால்யூம் ரொம்ப எச்சாக இருக்குது. ஸோ நியூஸுக்கு நல்லா ரிஃப்ளெக்ட் கொடுக்கு. இது மாதிரி கோல்டு வந்து கொஞ்சம் சேஃப்டியான ட்ரேடிங் பேர், XAU USD ரொம்ப சேஃபான ட்ரேடிங் பேர், ஓகேங்களா? அதனால தான் நான் கோல்டுலேயே ஒரு 3-4 வருஷம் பழகுனேன். அதில் தான் இப்போது அமௌண்ட்டு போட்டு பண்ணிகிட்ருக்கேன். ஒரு 3 மாதமாக நான் பண்ணிகிட்ருக்கேன். அதோட ஹிஸ்ட்ரிஸ் காமிக்கிறேன், ஓகேங்களா?
வணக்கங்க. இது நம்ம யூடியூப் சேனல் பார்த்தீங்கன்னா, நம்ம யூடியூப் சேனலில் நான் டெய்லி ட்ரேடிங் வீடியோவை ஷார்ட்ஸாக போட்டிருப்பேன். நீங்கள் செக் பண்ணியிருந்தீங்கன்னா தெரியும். டெய்லி பண்ணதை நான் போட்டே இருந்திருப்பேன். ஓகேங்களா? ஒரு நல்ல ப்ராஃபிட்டு 5 to 10 மாதம், அதை வந்து வாரத்துக்கு பிரித்து டைம் டேபிள் போட்டு, அதே போல் ட்ரேடு மேனேஜ்மெண்ட்டு, ட்ரேடு எப்படி பண்ணணும், நாளைக்கு எத்தனை ட்ரேடு எடுக்கணும், அதே போல் மணி மேனேஜ்மெண்ட்டு, நம்ம கேபிட்டல் இருக்குதுன்னா அதுக்கு எத்தனை பிப்பு வரைக்கும் ட்ரேடு எடுக்கலாம், அதை வந்து ப்ரைஸ் ஆக்ஷனை வச்சு நான் ட்ரேட் எடுக்கிறேன். ப்ரைஸ் ஆக்ஷன் ப்ளஸ் நான் ஒரு சின்ன ஸ்ட்ராட்டஜி ஃபாலோ பண்ணுறேன். அது மூலியமாக தான் இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் நம்ம சேனலை. ஓகேங்களா? வீடியோவில் நிறைய போட்டிருப்பேன். இப்போ நான் ஒரு 4 வருஷம் 5 வருஷம் கழித்து அமௌண்ட்டு கொஞ்சம் சேர்த்திட்டு என்னோடய சொந்த ட்ரேடிங் தான் பண்ணுறேன். இது யாருக்கிட்டையும் அமௌண்ட்டு வாங்குறக்கோ இல்லை, சின்ன சேனல் யூஸ் பண்ணி அதை நான் வீடியோவாக போட்டிருக்கிறேன். ஓகேங்களா? இப்போ என்னோடய MT5ல ஃபஸ்ட்டு பண்ணிகிட்டு இருந்தேன். நீங்கள் என்னோடய MT5 பார்த்தீங்கன்னா தெரியும். இது என்னோடய MT5 account. இதுலேருந்து அக்கௌண்ட்டு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன் அமௌண்ட்டெல்லாம். ஓகேங்களா? இதில் உங்கள் ஹிஸ்ட்ரி பார்த்தீங்கன்னாவே தெரியும். நான் வந்து 3 மாதமாக இதில் ஓகேங்களா, 5வது மாதம் நான் எதுவுமே பண்ணல. ஓகேங்களா? 6வது மாதம் தான் அமௌண்ட் போட்டேன். 6வது மாதத்துலேருந்து பார்த்தீங்கன்னா இது முதல் மாதம். முதல் மாதம்னா 6வது மாதம் ஒரு 18ஆம் தேதிக்கு அப்புறம் தான் அமௌண்ட்டே போட்டேன். $42 ப்ராஃபிட் அந்த மாதம். அதே போல் 7வது மாதம் பார்த்தீங்கன்னா ஏழாவது மாதம் $186 ப்ராஃபிட்டு. ஓகேங்களா? 8வது ஆகஸ்ட் மாதம் பார்த்தீங்கன்னா $473 ப்ராஃபிட்டு. நான் 60 $60 வித்ட்ராவல் வேறு பண்ணியிருக்கிறேன். அப்பப்போ எடுத்துக்குவேன், ஒரு $30 $40 வித்ட்ரா பண்ணிக்குவேன். அதுக்கப்புறம் இப்போ 9வது மாதம், இப்போ முந்தானேத்து வரைக்கும் நான் அதில் தான் ட்ரேட் பண்ணிகிட்டு இருந்தேன் புதன்கிழமை வரைக்கும். 9வது மாதம் பார்த்தீங்கன்னா தெரியும். 9வது மாதத்தில் இன்றைக்கி வரைக்கும் வச்சுக்கோங்களா, பார்த்தீங்கன்னா $50 ப்ராஃபிட்டு 9வது மாதத்தில். சின்ன ஒரு மைனஸ் இருந்தது, எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டேன். எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணி $3000 ரவுண்டாக வர்ற மாதிரி க்ளோஸ் பண்ணிட்டேன். இப்போ மொத்தமாக கஸ்டம் பீரியடு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் 6வது மாதத்துலேருந்து இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா $752 ப்ராஃபிட் பண்ணியிருக்கிறேன். ஓகேங்களா? 2300 சம்திங் பேமெண்ட் பண்ண போட்டேன். அதில் $752 ப்ராஃபிட் 3 மாதத்துக்கு. இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு நான் என்ன பண்ணேன்னா ஆக்டா எஃப்எக்ஸில் காப்பி ட்ரேடிங் பண்ணிட்டேன். ஓகேங்களா? ஆக்டா எஃப்எக்ஸ் போனீங்கன்னா ஆக்டா எஃப்எக்ஸில் காப்பி ட்ரேடிங் போனீங்கன்னா காப்பியரில் மாஸ்டர் ட்ரேடிங்கில் போனீங்கன்னா அதில் திகழ்னு சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து என்னோடய மாஸ்டர் அக்கௌண்ட் வரும். 2 நாள் ஆச்சு, ரெகுலராக இதில் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி இதில் பண்ணிகிட்ருக்கேன். திகழ் இது என்னோடய அக்கௌண்ட்டு. 2 நாள் ஆச்சு, 2 நாளில் $105 ப்ராஃபிட்டு. வியாழன் வெள்ளி 2 நாள், 2 நாள் ஒரு $105 ப்ராஃபிட் பண்ணியிருக்கேன். ரெகுலராக இந்த அக்கௌண்ட்டில் தான் நான் ட்ரேடே பண்ணுவேன். இதில் ரெகுலராக ட்ரேட் பண்ணுறதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கலாம். நீங்கள் ஆக்டா எஃப்எஸ்ல இருந்ததுன்னா என்ன ஃபாலோவும் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? மைண்ட் மேனேஜ்மெண்ட், ரிஸ்க் மேனேஜ்மெண்ட் ரொம்ப இதாக தான் பண்ணுவேன். என்னோடய 1:100 லெவரேஜ் தான் வச்சுருக்கிறேன். இப்போ $3000 இருக்குதுன்னா நான் 0.08 வரைக்கும் தான் எடுப்பேன் அதிகபட்சமாக. அந்த 0.08ஐயும் பிரித்து பிரித்து தான் எடுப்பேன். சின்ன சின்ன ஸ்ட்ராட்டஜியெல்லாம் ஃபாலோ பண்ணி இது பண்ணுவேன். இதுதான் என்னோடய மாஸ்டர் அக்கௌண்ட். ஓகேங்களா? ஆக்டா எஃப்எஸ்ல என்னோடய மாஸ்டர் அக்கௌண்ட் இருக்குது. மினிமம் ஒரு $2500 இருந்தால் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஏன்னா $2500 தேவையில்லை தான், ஆனால் வித்தவுட் ரிஸ்கில் பண்ணுறதுக்கு அவ்வளோ பெரிய அமௌண்ட் வேணும். ஓகேங்களா? இப்போ தான் பண்ணியிருக்கிறேன். என்னோடய டெலிகிராம் லிங்க்கும் இருக்குது.
ஓகேங்களா? டெலகிராம்லேயுமே நீங்கள் இது பண்ணிக்கலாம், ஜாயின் பண்ணிக்கலாம், கற்றுக்கலாம் நீங்கள். ஓகேங்களா? கற்றுக்கிட்டு பண்ணுங்கள், அதுதான் நம்ம காசை ஏமாற முடியாது. இல்லைன்னா அடுத்தவங்க சொல்லி கொடுக்குற சிக்னல் கொடுக்குறதெல்லாம் போனீங்கன்னா கண்டிப்பாக 100% ஏமாந்துருவீங்க. கற்றுக்காமல் ட்ரேடிங் பண்ணவே முடியாது. ஓகேங்களா? கற்றுக்கிறதுக்கு 4-5 வருஷம் கண்டிப்பாக ஆகும். 4-5 வருஷம் கற்றுக்கிட்டு ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு போடணும். அமௌண்ட்டு பெரிய அமௌண்ட்டு போட்டால் தான் இதில் சேஃபாக ட்ரேட் பண்ணி சம்பாதிக்க முடியும். இந்த $100, 10,000, 5,000 எல்லாம் போட்டால் சம்பாதிக்கலாம் முடியாதுங்க. அது யார் என்னமோ சொல்லிட்டு போகிறாங்க, அதெல்லாம் முடியாது. இத்தனை டாலர் போட்டு இப்படி பண்ணால் மட்டும்தான் இது பண்ண முடியும். இதோட அக்கௌண்ட்டு பார்த்தீங்கன்னா MT4ல் இருக்குது. ஓகேங்களா? இது இந்த அக்கௌண்ட்டு MT4 account. இதில் தான் வந்து நான் பேமெண்ட் பண்ணியிருக்கேன். 12ஆம் தேதியிலிருந்து ட்ரேட் பண்ணுறேன். எவ்வளோ அமௌண்ட்டு போட்டிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா $3003. ஓகேங்களா? $3003 இன்வெஸ்ட் பண்ணிக்கிறேன். அமௌண்ட்டு எவ்வளோ வச்சா இருக்குதோ அந்த அளவுக்கு நம்ம அக்கௌண்ட்டு சேஃப்டியாக இருக்குது. நம்மளுக்கு தேவை டெய்லி ஒரு $10, $20, மாதத்துக்கு 5 to 10% target வச்சுக்கணும். ஓகேங்களா? அதுவே உங்களுக்கு 10-15,000 ரூபா வந்துடும். உங்களுக்கு ப்ராஃபிட் எச்சா வேணும்னா நீங்கள் கேபிட்டல் வச்சு பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி ட்ரேட் எடுக்கிற பிப்பு அதிகம் பண்ணணும். ஓகேங்களா? அப்படி தான் ப்ராஃபிட் எச் பண்ணிக்கணுமே தவிர சின்ன சின்ன அமௌண்ட்டுக்கு போட்டு 10,000 போட்டு 1 லட்சம் ஆக்கிறது, 1 லட்சத்தை போட்டு 10 லட்சம் ஆக்கிறதெல்லாம் நடக்காது. ஓகேங்களா? ஒரு டீசெண்டான அமௌண்ட்டு கேபிட்டல் வச்சுட்டு trading management, lot management, price action ஓரளவுக்கு கற்றுக்கிட்டாலே போதும். ப்ளஸ்ஸு ஒரு சில இண்டிகேட்டர், RSI, அது மாதிரி சின்ன சின்ன இண்டிகேட்டரை யூஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே வந்து நம்ம ட்ரேட் எடுக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறதே தவிர இதெல்லாம் கண்டிப்பாக சக்ஸஸ் கொடுக்குன்னு சொல்ல முடியாது. ஓகேங்களா? என்ன இருந்தாலும் சின்ன மைனஸ் இருந்துட்டு தான் இருக்குது அக்கௌண்ட்டில். மைனஸ் இல்லாமல் 6 நாளைக்கு ட்ரேட் பண்ண முடியாது. இப்போ நம்ம இதுலேயே பார்த்தீங்கன்னா 2 மைனஸ் இருக்குது, ஒன்று ப்ளஸில் இருக்குது, மைனஸில் இருக்குது. சார்ட்டே பார்த்தீங்கன்னா நல்லா ஏறி இருக்குது. ஓகேங்களா? இப்போ முடிகிறத பார்த்தீங்கன்னா க்ளோஸ் வச்சு தான் முடிஞ்சிருக்குது. அடுத்த வாரத்தில் மார்க்கெட்டு பார்த்தா இது வரைக்கும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? இது வரைக்கும் வரும். நம்ம க்ளோஸ் பண்ணி எடுத்துகிட்டு முடிஞ்ச அளவுக்கு கோல்டில் பை எடுக்கணும். ஓகேங்களா? இது வந்து லாஸ்ட்டு 2 டேஸாக வந்து ரொம்ப மார்க்கெட்டு ஒரு $70-80 ஏறினங்காட்டி நான் செல் எடுத்திருக்கிறேன். இல்லைன்னா மேக்ஸிமம் 100% பை தான் எடுக்கணும். என்னோடய லிங்க்கு கொடுத்துருக்குறேன், டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? யூடியூப்பில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இது என்னோடய யூடியூப் சேனலு, எனக்காக நான் வீடியோ போட்டிருக்கிறேன். அதே தவிர நீங்கள் இதை ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்லலை. இதில் வச்சு பேமெண்ட் வாங்குறக்கோ பணம் வாங்குறக்கோ இதெல்லாம் போடல. ஒரு 4 வருஷம் கற்றுட்டு அமௌண்ட்டு போட்டுட்டு நான் பண்ணிகிட்ருக்கிறேன். ஒரு 3 வருஷம் 4 வருஷங்கும் போது மாதம் 5 to 10% எடுக்கிறப்போ அது என்ன அமௌண்ட்டு வருங்கிறது ஒரு டார்கெட் வச்சு இதை நான் வந்து பண்ணிகிட்ருக்கிறேன். ஓகேங்களா?
இது பார்த்தீங்கன்னா தெரியும், மாதம் 10% எடுத்துகிட்டு வர்றப்போ 5 வருஷங்கும் போது நம்மக்கிட்ட $3 லட்சம் இருக்குது. 5 to 10% ப்ராப்பராக கன்சிஸ்டன்ட்லியாக அது நீ எடுக்கிறப்போ நம்மளுக்கு இது கிடைக்கும். $1000லேருந்து இது இருக்குது. ஓகேங்களா? 1000 to 5 வருஷம். ஆனால் $1000லேருந்து 9 மாதம் இந்த $2000 $2500 முதல் ஒரு வருஷம் ரொம்ப ரிஸ்க்கு. ஏன்னா சின்ன கேபிட்டலில் ரொம்ப ரிஸ்க். அந்த அமௌண்ட்டு 5 to 10% எடுக்கிறது. அதே 2000லேருந்து இப்போ ரெண்டாவது வருஷம் முடிகிற வரைக்கும் 24வது மாதம் 10,000 ஆக்கிறதும் ரிஸ்க்கு. அந்த $10,000 மட்டும் ஆக்கிட்டோம்னா அதுக்கப்புறம் ரொம்ப ஃப்ரீயாக ட்ரேட் பண்ணிக்கலாம். இந்த $10,000லாம் இருந்ததுன்னா மார்க்கெட்டில் 2 வருஷம். இப்போ நானே
பெறப்பட்ட பேடிஎம் பேமெண்ட் தொகை.
பார்த்தீங்கன்னா $10,000 பண்ண போகிறேன். $10,000 பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் 3 வருஷத்தில்
பெறப்பட்ட பேடிஎம் பேமெண்ட் தொகை 230 ரூபாய்.
$10,000 பண்ணிவிட்டு அதுலேருந்து 3 வருஷத்தில் இந்த அமௌண்ட் பண்ணலாம். $10,000 பண்ணிவிட்டு மாதம் 5 to 10% அது பண்ணிங்கனாவே உங்களுக்கு 2 கோடி வந்துடும். இந்த 26வது மாதம் பார்த்தீங்கன்னா தெரியுங்க, $10,000 வந்துடும். 2 வருஷம் முடிகிறப்ப நம்மளுக்கு $10,000 உட்காந்துருக்கு அக்கௌண்ட்டில், $9,832. அதையும் 3 வருஷம் 5 to 10% ரொம்ப பொறுமையாக கரெக்டாக ட்ரேட் எடுத்து பண்ணாலே நம்மளுக்கு 2 லட்சம் 3 லட்சம் டாலர் வந்துடும். அதைத்தான் நான் பண்ணிகிட்ருக்கிறேன், அதைத்தான் பண்ண போகிறேன் இந்த யூடியூப் சேனலில். ஓகேங்களா? வேணுங்கிறவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதுதான் நம்ம வீடியோ. ஓகேங்களா? காப்பி ட்ரேடு வேணால் காப்பியும் பண்ணிக்கலாம், ரொம்ப சேஃபானது. பெரிய அமௌண்ட் இருந்தால் ட்ரேடு பண்ணுங்கள். சின்ன சின்ன அமௌண்ட்டெல்லாம் வச்சு ட்ரேடே பண்ண முடியாது. அது நீங்கள் ஒரு 4-5 வருஷம் போனால் தான் புரிஞ்சுக்குவீங்க. ஆனால் அந்த 4-5 வருஷமும் இந்த ட்ரேடிங்கை கற்றுட்டு இழப்பையெல்லாம் ஏற்றுட்டு அதுக்குள்ளேயே ஸ்டெடியாக இருந்தால் மட்டும்தான் ட்ரேடிங் கற்றுக்க முடியும். ஓகேங்களா? இது பெரிய படிப்பு எல்லாம் தேவை கிடையாது. புரிஞ்சுக்கணும், மார்க்கெட்டை புரிஞ்சுட்டு பண்ணால் தெளிவாக பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.